என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan, இது உங்கள் ஐ வலையொளி. இதுக்கப்புறம் இந்தியாவில் யாருக்குமே பிரைவசி, அந்தரங்க வாழ்க்கை, தனிப்பட்ட விவரம் அப்படின்னு எதுவுமே இருக்காது அப்படின்னா எப்படி இருக்கும்? என்ன செய்வீங்க? அடுத்ததா இதுக்கப்புறம் நீங்க பேசக்கூடிய வாய்ஸ் கால்ஸ், நீங்க அனுப்பக்கூடிய டெக்ஸ்ட் மெசேஜ், குறிப்பா WhatsApp டெக்ஸ்ட் மெசேஜ், நீங்க பேசக்கூடிய WhatsApp Video Call, இது எல்லாத்தையுமே யாரோ ஒருத்தரால பார்க்க முடியும், படிக்க முடியும், கேட்க முடியும் அப்படின்னா என்ன செய்வீங்க? சும்மா நிறுத்துப்பா, என்ன ஜீபூம்பா கதை சொல்றியா? அதெல்லாம் முடியவே முடியாது. ஏன் தெரியுமா? WhatsApp அப்படிங்கிறது end to end encrypted app. அந்த ஆப்ல மெசேஜை அனுப்புறவனும் மெசேஜை ரிசீவ் பண்றவனும் மட்டும்தான் அந்த தகவலை, அந்த மெசேஜை அப்படியே உண்மையான வடிவத்துல படிக்க முடியும். நடுவுல யாராவது ஹேக் பண்ணா அதனுடைய உண்மையான வடிவம் தெரியாது, யாராலையும் நடுவுல ஹேக் பண்ணி படிக்க முடியாது அப்படின்னு சொல்ல வரீங்களா? ம், உண்மைதான். ஆனா இது எல்லாமே பழைய கதையா மாறி போயிடுச்சு. இப்ப இன்றைய தேதியில இந்திய அரசாங்கம் நினைச்சா இந்தியாவில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்களின் தனிப்பட்ட தகவல்கள், அவர்களுடைய வாய்ஸ் கால்ஸ், வீடியோ மெசேஜ், இது எல்லாத்தையும் திறந்து படிக்க முடியும். ஆமா, இது முழுக்க முழுக்க உண்மைதான். சமீபத்துல இந்திய அரசாங்கம் இஸ்ரேலை சேர்ந்த செப்டியர், காங்ஸைண்ட் அப்படிங்கிற ரெண்டு தொழில்நுட்ப நிறுவனங்கள் கிட்ட இருந்து டெலிகம்யூனிகேஷன் நெட்வொர்க்கை சர்வைலன்ஸ் பண்ற டிவைஸை வாங்கி இருக்கிறாங்க. அதாவது தொலைத்தொடர்பு அமைப்புகளை கண்காணிக்கக்கூடிய, வேவு பார்க்கக்கூடிய சில கருவிகளை வாங்கி இருக்கிறாங்க. வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா அடுத்தவன் பேசுறத ஒட்டு கேட்கறதுக்கும் அடுத்தவனுடைய படுக்கை அறையிலையும் கழிவறையிலையும் அவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத எட்டி பார்க்கறதுக்கு உண்டான கருவிகளை இந்திய அரசு, பாஜக அரசு வாங்கி இருக்கு. இதை பத்தின செய்திகளை இங்கிலாந்தை சேர்ந்த பினான்சியல் டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு செய்தி நிறுவனம் நேற்றைக்கு வெளியிட்டு இருக்கு. ஏன்பா இது நியாயமா? நீ சொல்றது சரியா இருக்கா? யாராவது நூத்தி நாற்பது கோடி மக்களை வேவு பார்க்க முடியுமா? அதுவும் சொந்த நாட்டு மக்களை யாராவது வேவு பார்ப்பாங்களா அப்படின்னு அப்பாவித்தனமா கேட்காதீங்க.
மோடி அரசு, பாஜக அரசு கண்டிப்பா செய்யும். ஏன் தெரியுமா? பாசிஸ்டுகளோட மனநிலையே அப்படிப்பட்டதுதான். ஆக மோடி மாதிரியான, பாஜக மாதிரியான இந்துத்துவ வெறி பிடித்த பாசிஸ்டுகள் தன்னுடைய சொந்த நாட்டு மக்களையே வேவு பார்ப்பாங்க. ஏற்கனவே இவங்க வேவு பார்த்திருக்கிறாங்க. அதற்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டை சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு நமோ ஆப், அதாவது பிரதமரோட நமோ ஆப் அப்படிங்கிற ஒரு மொபைல் அப்ளிகேஷன் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. அரசாங்கத்தோட நலத்திட்டங்களை மக்கள் எளிமையா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக தான் இந்த ஆப் அறிமுகப்படுத்தப்பட்டதா சொன்னாங்க. ஆனா இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ண எல்லா யூசர்களோட, அதாவது எல்லா பயனாளர்களோட தனிப்பட்ட தகவல்கள், அவங்களுடைய டெக்ஸ்ட் மெசேஜ், அவங்களுடைய வாய்ஸ் கால்ஸ், அவங்களுடைய லொகேஷன் உட்பட எல்லா தகவல்களையும் திருடி வேற ஒரு நிறுவனத்துக்கிட்ட வித்ததா ஒரு குற்றச்சாட்டு வந்தது. இந்த குற்றச்சாட்டை ஆராய்ந்து பார்த்த பிறகுதான் தெரிஞ்சது அது முழுக்க முழுக்க உண்மை அப்படின்னு. அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பெகாசிஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்பை சாஃப்ட்வேரை பயன்படுத்தி, இந்த ஸ்பை சாஃப்ட்வேரும் இஸ்ரேல்ல இருந்து தான் வாங்கப்பட்டுச்சு. இந்த ஸ்பை சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி எதிர்கட்சி தலைவர்களோட மொபைல் கால்ஸை ஒட்டு கேட்டதா ஒரு குற்றச்சாட்டு வந்ததை நீங்க யாரும் மறந்திருக்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப இதே வழிமுறைகளை பயன்படுத்தி தான் ஒட்டுமொத்த நூத்தி நாற்பது கோடி இந்திய மக்களையும் வேவு பார்க்கறதுக்கு இஸ்ரேல்ல இருந்து சில கருவிகளை, சில வேவு பார்க்கும் கருவிகளை இந்த மோடி கவர்மெண்ட், இந்த பாஜக கவர்மெண்ட் வாங்கி இருக்கு. சரிப்பா, நம்மள வேவு பார்த்து அந்த தகவல்களை எல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க என்ன செய்ய போறாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? என்ன வேணும்னாலும் செய்ய முடியும், என்ன வேணும்னாலும் செய்ய முடியும். இன்றைய காலகட்டத்தில் டேட்டா தான் எல்லாமே. நம்மை பற்றி நமக்கு தெரிஞ்சதை விட நம்முடைய அலைபேசிக்கு நம்ம ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட குணாதிசயங்கள் நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அலைபேசியை யாராவது ஹேக் பண்ணா அது நம்மளையே ஹேக் பண்ணதுக்கு சமம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களோட தனிப்பட்ட ரகசியங்கள், அந்தரங்க விஷயங்கள் இன்னொருத்தருக்கு தெரியும் அப்படின்னா, இன்னொருத்தர் கையில அந்த தகவல்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னா அதை வச்சுக்கிட்டு உங்களை என்ன வேணும்னாலும் செய்ய முடியும், உங்களை கட்டுப்படுத்த முடியும், உங்களை கொலை கூட செய்ய முடியும். எப்படி உங்களை கொலை கூட செய்ய முடியும்? இப்ப புரியுதா இதுல இருக்கிற ஆபத்து? இப்படிப்பட்ட ஆபத்தான ஒரு விளையாட்டை தான் தன்னுடைய சொந்த நாட்டு மக்கள் மேலேயே இந்த மோடி அரசு, பாஜக அரசு விளையாண்டுகிட்டு இருக்கு. இந்த தகவல்களை எல்லாம் திரட்டி தேர்தல் நேரத்துல மக்கள் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய அந்த சிந்தனையை கட்டுப்படுத்த முயற்சி செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. இப்ப கூட நான் சொல்றது எல்லாம் ஏதோ ஒரு கற்பனை கதை மாதிரி உங்களுக்கு தெரியும். தயவு செஞ்சு இந்த காணொலியை பார்க்கிற உறவுகள் வினோத்குமார் ஆறுமுகம் அப்படிங்கிறவர் எழுதின டிஜிட்டல் மாஃபியா அப்படிங்கிற இந்த புத்தகத்தை வாங்கி படியுங்க. அப்பதான் நான் இவ்வளோ நேரம் சொன்னதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரிய வரும். வெறும் ஃபேஸ்புக் தகவல்களை மட்டும் வச்சு மக்களை தேர்தல்ல ஓட்டு போடக்கூடிய அந்த சிந்தனையை கட்டுப்படுத்தி இருக்கிறாங்க. அதை பத்தி விரிவா இந்த புத்தகத்துல சொல்லி இருப்பாங்க. வெறும் ஃபேஸ்புக் தகவலை வச்சு மட்டுமே அமெரிக்க தேர்தல் முடிவையே மாத்த முடியும் அப்படின்னா ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட voice calls, video call, text message இது எல்லாமே இந்த இந்திய அரசாங்கத்துக்கிட்ட கிடைச்சா அதை வச்சு இந்த மோடி அரசு என்னவெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத நீங்களே தெளிவா படிச்சு தெரிஞ்சுக்குவீங்க. சரி, இறுதியா ஒன்னு சொல்லி முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். கவனமா இருங்க. இப்ப கூட நீங்க கண்காணிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.